நீங்க தொழில் தொடங்க ஆசைப்படுற பெண்ணா? அப்ப உங்களுக்கு ஒரு சூப்பர் நியூஸ். தமிழக அரசு புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதுல உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் மானியம் கிடைக்கும். இந்த திட்டத்தோட பேரு தமிழ்நாடு பெண்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம். இந்த ஸ்கீம்ல நீங்க 10 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கலாம். அதுல 25%, அதாவது அதிகபட்சமா 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசாங்கமே மானியமா தராங்க. இதுக்கு 18 வயசுல இருந்து 55 வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் அப்ளை பண்ணலாம். டைலரிங், பியூட்டி பார்லர், வீட்டுல உணவு தயாரிப்பு, bakery, pet animals care centre, ஏன் யோகா சென்டர் வைக்கிறது கூட லோன் தராங்க. முக்கியமா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத தொழில்களுக்கு இந்த ஸ்கீம்ல முன்னுரிமை உண்டு. ஆர்வம் இருக்கிறவங்க www.msmeonline.tn.gov.in/tweesங்கிற இணையதளத்துல உடனே அப்ளை பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு உங்கள் பகுதி மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கிற மாவட்ட தொழில் மையத்தை அணுகி விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பயனுள்ள தகவல்களுக்கு VM Talks பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.